THEAN MITTAI, இது ஒரு பொழுதுபோக்கு யூடியூப் சேனல். வணக்கம் மக்களே. யோகஸ்ரீ என்ன பாட்டு பாட போகிறாங்கன்னு ஆசை அதிகம் வச்சு காத்திருந்த ரசிகர்களுக்கு சரிகமப சீசன் ஃபோர் நிகழ்ச்சியில் டவுன் பஸ் ரவுண்டில் ஆசை அதிகம் வச்சு மனசை அடக்கி வைக்கலாமா ஏ மாமா என்ற பாடலை பாடுறாங்க நம்ம செல்லக்குட்டி யோகஸ்ரீ. நாம மட்டும் இல்லைங்க, பெரிய பெரிய அரசியல்வாதிங்க மனைவிங்க கூட யோகஸ்ரீ பாட்டுக்கு அந்த தேன் குரலுக்கு அடிமையாக இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. இந்த கருத்தை நான் சொல்லலை, இந்த கருத்தை தமிழா தமிழா ஆவுடையப்பன் சிறப்பு விருந்தினராக வந்து இந்த இந்த நிகழ்ச்சியில் பதிவு பண்ணுறாருன்னா பார்த்துங்க. இந்த நிகழ்ச்சி எப்படியாப்பட்ட நிகழ்ச்சி, யோகஸ்ரீயுடைய திறமை எப்படியாப்பட்ட திறமையாக இருக்குன்னு சொல்லுங்க. சூப்பர் நடிகரும் சூப்பர் மிமிக்ரி மேனும் ஆகிய மணிகண்டன் சார் யோகஸ்ரீ பாடுறத கேட்டு கைத்தட்டி ரசிக்கிறாரு, ஆனந்தப்பட்டு போறாரு, அப்படியே ஆரவாரம் பண்றாரு. நடுவருங்கெல்லாம் எழுந்து நின்று யோகஸ்ரீ பாட்டுக்கு கை தட்டுறாங்க. போன வாரம் பாடின பாட்டை கொஞ்சம் மறந்து கோட்டை விட்டாங்க யோகஸ்ரீ. இந்த வாரம் பின்னி பெடல் எடுத்துட்டாங்க யோகஸ்ரீ. யோகஸ்ரீ வாழ்த்துவோம், வாழ்த்துவோம், வாழ்த்துவோம். வாழ்க யோகஸ்ரீ, வாழ்க யோகஸ்ரீ.
நாம் வார வாரம் யோகஸ்ரீயை தேன்குரல் நாயகி, கிராமத்து குயில், கலைத்தாயின் மகள், தேனிசை நாயகி, பாட்டு சீமாட்டி இப்படியெல்லாம் பாராட்டி இருந்தோம். இது எல்லாமே யோகஸ்ரீக்கு பொருந்தும் தானே. ஆசை அதிகம் வச்சு பாடுற யோகஸ்ரீக்கு இந்த பாட்டு செல்ல குட்டிக்கு எல்லாமே பொருந்தும் தானே. நன்றி, வணக்கம்.
THEAN MITTAI, இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.